பெரிய தொல்லை பெரிய தொல்லை கல்யாணம் செய்து கொண்டுதான் மனிதன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை சட்டம் முட்டாள்தனமான சட்டம் ஏதோ மனிதன் ஜாலியாக வாழ்க்கை நடத்த வேண்டும் இதைத்தானே நான் தினம்தோறும் செய்து கொண்டே இருக்கேன் வணக்கம் மோகன் நம்ம ஊர் நகர சுத்தி தொழிலாளிகள் சேர்ந்து ஒரு கூட்ட நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறாங்க அதுல கூட்டணத்துக்கு என்னையும் கூட்ட ஏன் நமது தொழிலாளிகள் மத்தியிலே குவிந்திருக்கும் முட்டாள்தனமும் மூட நம்பிக்கையும் அகற்ற முடியாத குப்பைகள் தானே நீ வந்து மேல் நாட்டிலே நகர சுத்தி தொழிலாளர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதையாவது சொல்லக்கூடாதா மேல் நாட்டுல இருக்கிறவன் நெண்ணு கிட்ட கூட்டுறான் இங்க இருக்கிறவன் குனிஞ்சு கிட்ட கூட்டுறான் நீயே போய் சொல்லுப்போ ஏன்டா வர வர இப்படி கேட்டு போட்டு நமக்கேண்டா இந்த சொல்லையெல்லாம் தொழிலாளி கட்சி முதலாளி கட்சி சாமியார் கட்சி வேலை இந்தியாவில் கோஸ் கணக்காக வச்சுக்கிட்டு இருக்கான் கட்சியை எல்லா கட்சியும் பிஸ்னஸில் பூந்துட்டான் பிளாக் தர ஒன்றுக்கு லாய்க்கல்ல அம்மா இந்த நேரத்தில் எனக்கு ஒரு கல்யாணம் வேற ஏற்பாடு கல்யாணமா உனக்கா அதுதான் இடமா தான் இருக்கும் நூத்தி இருபது அடி சுக்ரன் ராசு குரு எட்டு எட்டே முக்கா ஏழு ஏழை முக்கா பொருத்தம் வெகு திவ்யமா இருக்கு இன்னைக்கு ராத்திரிக்கே வச்சுட்டாங்க நினைக்கிறேன்

ஆமி சொன்ன சரகம் அப்படியே செய்துடுவோம் அதோ மட்டும் இல்ல இப்போ சந்திரனும் உச்ச நிலையில இருக்கிறான் இதுல பாருங்க தந்திரன் ஒன்று 2 3 பதினொன்றில் 11 இல் சாந்தரும் தால் வித்யும் இத انا बंगलाவா இல்ல பந்தல் படுறவன் சுணாம் அடிக்கறான் எல்லாத்துக்கும் பங்களா बंगला बोला வெச்சது போய் அதியோ தம்பி இது உங்க மாமா இவர் ஐயர் ஐ அம் சாரி மிஸ்டர் ப்ளே ஐ அம் sorry Mr.

கிராமத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கொண்டாந்து பங்களாக்குள்ளே விட்டுகிட்டு ப்ரோட்டன் செடிலாம் பிடிங்கி தீங்கிறோம் சோபால ஏறி பல்டி அடிக்கிறான் அவனை யார் கேட்குறதே அடிக்கம்போது எல்லாத்துக்கும் வெளியே கிராட் தம்பி மாமா அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா எங்கிட்ட பேசணும் ஹம் டைம் எனக்கு பேசுறதுக்குலாம் அப்போ டைம் கிடையாது லெட்டரே ஏதான்னு சொல்ல பார்க்கறேன் தம்பி இதெல்லாம் லெட்டர்னு எழுதற விஷயம் இல்லப்பா நேர்ல சொல்லணும் சொல்லோ சொல்லு இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேல

பிளாக் ஹவுஸ் இங்க பர்மிஷன் எல்லாம் சோபனை நாளைக்கு நைட் வரை நம்ம கிட்ட போய் சொல்ல போவோம் இதை நாளைக்கு வச்சுக்கலாம் இப்ப வீட்டுக்கு வா மிஸ்டர் பிள்ளை இந்த பங்கனை நாளைக்கு நைட் வச்சுக்கோ இன்னைக்கு வேற இடத்துல ஒரு எங்கேஜ்மென்ட் இருக்கு அத முடிச்சுட்டு வந்தலாம் பாக்குறேன் நாளைக்கு ராத்திரி சரியா இல்லையா தம்பி நாளைக்கு பகல்ல வச்சுக்கோ இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேல சந்திரன் குரு அவங்க இடத்துக்கு போறாங்களா அதனால இன்னைக்கு ராத்திரியே வச்சுக்கணும் சந்திரன் குரு இந்த ரெண்டு ஃபளோவ கூப்பிட்டு நாளைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லு. நாளைக்கு பகல்ல இருக்க சொல்லு நாளை நைட் மெயில் கேட்ச் பண்ணி அவனை போ சொல்லு. நான் சொன்னேன் சொல்லு அவனை. யார் அவன் சந்திரன் குரு? பொண்ணுக்கு சொந்தக்காரன் அண்ணன் தம்பியா? ஹாஹா ரங்கலா சார். நானே. எட்டாப். ப்ளீஸ் சீட். ஹ? ஆ.

என்ன என்னடி ஓப்பன் சிவா சார் கூப்பிட கேக்கல புதுசாக இருக்க வரல ராம போயிருக்கேன் அதுக்குள்ள ஏன் இப்படி பறக்கிறீங்க அவருக்கு என்ன வேற வேலையே கிடையாத ஓடி வரேன் தாவுத்துறைய புடிச்சு விட்டு வந்திருக்கேன் சொல்கிறேன் வாங்க சார் வாங்க இப்போ எப்படி இருக்கு வேற எப்படி இருக்கு ரத்தம் புடிச்சிருந்த மாதிரி எப்படி இருக்கு உடம்பு வர வர ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கு அஹ் யோகியா பயலுகை எந்த நேரத்துல துறையுன்னு கூப்பிட ஆரம்பித்தானோ இப்போ கலர்ல துறையா வரும் சார் வெள்ளை வெள்ளையாக இருக்கும் மஞ்சு கூட என்னென்னு புரியல ஆமாம் இந்த வியாதியை பத்தி உங்களுக்கு புரியுதா சார் ஏன் இப்படி கேக்குறீங்க சரியாக போச்சுக்காதீங்க கோவிச்சு கேட்கு புரியலைன்னா வேற நல்ல டாக்டரை கூட வச்சுக்கிட்டு பாருங்க அதுக்காக சொல்றேன் ஆனா அவசியமா என் உடம்புல வேலை பார்த்து கத்துக்காதீங்க டாக்டர் சார் கத்துக்காதீங்க கத்துக்காதீங்க பயப்படாதீங்க இங்கே

வியாதிக்கு நீ மருந்தே என்ன தாங்கிது கடுமையான புஷ்டம் நீங்க உடம்பு கூட பறவிடும்